Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, economic யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதில் 20 கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த யூனிட்டே வந்து விட்டுற முடியாது. ஸோ அதை படித்து தான் ஆகணும். economic கில் நம்ம மார்க் எடுக்கணும்னா கஷ்டப்பட்டதை இஷ்டப்பட்டு படித்தா தான் நம்மளால் மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி economic வந்து உங்களுக்கு எல்லா லெசனுமே, அதாவது யூனிட்டில் கவர் ஆகக்கூடிய எல்லா லெசனுமே படிக்க கஷ்டமாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான லெசன்ஸ் எல்லாத்தையுமே வந்து படிச்சிருங்க. ஸோ இதை மட்டும் படித்தாலே மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை படிக்காமல் நீங்கள் எக்ஸாம் போயிடாதீங்க, அப்புறம் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஸோ அதனால் வந்து எல்லா லெசனுமே படிக்க முடியலைனாலும் நான் சொல்லக்கூடிய இந்த லெசன்ஸை மட்டும் படிச்சுட்டு போங்க. ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், மார்க்கும் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க அது என்னென்ன லெசன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா economic கில் Important lessons அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th 12th உள்ள நீங்கள் லெசன்ஸ் வந்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து economic படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதில் தான் நமக்கு வந்து 20 மார்க் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ 20 மார்க் 20 கொஷின்ங்கிறதுனால நம்ம economic வந்து முக்கியத்துவம் கொடுத்து படித்து தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து எல்லா லெசனுமே வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 11th ஒரு 5 லெசன் இருக்குது, 12th ஒரு 5 லெசன். ஸோ இந்த 10 லெசனை படித்தாலே போதுமானது. economic கில் வந்து நம்ம மோஸ்ட்லி கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து 11th எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம். ஸோ இந்த 5 லெசனுமே நம்ம 11th economic கில் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஸோ இதில் எந்த ஒரு லெசனையுமே வந்து விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? இப்போ இந்திய பொருளாதாரம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா அந்த இயர்ஸ் வந்து கொடுத்துருக்க மாதிரி இருக்கும், பர்சன்டேஜ் இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு கஷ்டமாக தான் தெரியும். ஸோ இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிடணும், அது கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு விட்டுறக்கூடாது, அதை படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த 5 லெசனுமே வந்து கண்டிப்பாக எல்லோரும் படித்து தான் ஆகணும். இதில் எந்த ஒரு லெசனுமே என்ன பண்ணக்கூடாது, விட்டுறக்கூடாது. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் 10th உள்ளது 9th உள்ளது கூட படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, இந்த 11th 12th உள்ளதை மோஸ்ட்லி எல்லா லெசனுமே என்ன பண்ணிடுங்க, படித்து முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 11th 5 லெசனை வந்து கண்டிப்பாக எல்லோரும் படிங்க. படிக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஃப்ரீ டெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை என்ன பண்ணிடுங்க, அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டே போனோம்னா நம்மளால் வந்து ஏதாவது ஒரு கொஷின் கேட்டு ஆன்சர் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் படித்தோடனே நீங்கள் ஏதாவது ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், ஓகே நம்ம இந்த லெசனை நல்லா படிச்சிருக்கோம், இதுலேருந்து இந்த கொஷின் கேட்டால் நமக்கு ஆன்சர் தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் வந்து படித்த உடனே டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதே மாதிரி டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஏதாவது படிக்காத கொஷின் வந்து டெஸ்ட்டு கேட்டிருந்தாங்கன்னா அந்த கொஷின் என்ன பண்ணுங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதனால தான் வந்து டெஸ்ட்டு எழுதி பார்க்கணும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து சொல்கிறது, ஓகேங்களா? ஸோ அடுத்து 12th economic இல் ஒரு 5 லெசன்ஸ் இருக்குது. ஸோ இந்த 5 லெசன்ஸுமே ரொம்ப முக்கியமான லெசன்ஸ் தான், எல்லாமே படித்து தான் ஆகணும். ஸோ நாட்டு வருமானம், பணவியல், பொருளியல், அப்புறம் வங்கியியல், நிதி பொருளியல், பொருளாதார மேம்பாட்டு திட்டமிடல். ஸோ இந்த 5 லெசனும் 12th economic இல் வந்து படிக்கணும், ஓகேங்களா? இப்போ 11th ஒரு 5 லெசன், 12th ஒரு 5 லெசன். ஸோ இந்த 10 லெசன்ஸை படிங்க. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் 2 டேஸ், அதாவது இந்திய பொருளாதாரம்னா அதை 2 டேஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம economic இல் அதிக மார்க்குங்கிறதுனால நம்ம அதிக டைம் எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் இந்த 10 லெசன் என்ன பண்ணணும், கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும். ஸோ ஒரு லெசனுக்கு நீங்கள் 2 டேஸ் கூட எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த 2 டேஸ் வந்து படிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிட்டு ப்ளஸ் என்ன பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அது மாதிரி வந்து இந்த 10 லெசனுக்கும் நீங்கள் 2-2 நாளைக்கு கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ நம்ம அதிக நேரம் எடுத்துக்கிட்டாலும் நம்ம அதில் மார்க் அதிகமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், ஓகேங்களா? ஸோ இப்போ 12th இந்த 5 லெசன், 11th இந்த 5 லெசன். ஸோ இந்த 5 5 லெசன், இந்த 10 லெசனையும் நீங்கள் படித்தாலே economic இல் நீங்கள் எந்த கொஷின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 9th 10th கேட்ட லெசன்ஸில் உள்ளது கூட இதில் வந்து கவர் ஆகிடும். ஸோ அதனால் வந்து இந்த 10 லெசனை நல்லா படிச்சிருங்க. இதில் எந்த ஒரு லெசனையும் என்ன பண்ணுறாதீங்க, விட்டுறாதீங்க. கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு லெசனையும் விட்டுறாதீங்க. இந்த 10 லெசனையும் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும் economic கை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். அதில் நீங்கள் ஏதாவது படிக்காத கொஷின் இருந்தாலும் அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி ரிவிஷன் பண்ணுங்கள். economic கை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ரிவிஷன் பண்ணால் தான் ஞாபகம் இருக்கும். நீங்கள் படித்தோடனே அடுத்த யூனிட் போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக economic மறந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஈஸியாக என்ன பண்ணிடலாம், economic வந்து படித்து முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த 10 லெசனும் ரொம்ப முக்கியம். 10 லெசனையும் கண்டிப்பாக படிச்சிருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.